டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 8th குடிமியல் முழுவதும் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி 6th 7th குடிமியல் video போட்டிருக்கோம். பார்க்காத மாணவர்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, மாநில அரசின் தலைவர். மாநில அரசின் தலைவர் ஆப்ஷன் ஏ ஆளுநர். ரெண்டாவது வினா, ஆளுநரின் பதவிக்காலம். ஆளுநரின் பதவிக்காலம் ஆப்ஷன் சி 5 ஆண்டுகள். மூன்றாவது வினா, மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுபவர். மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுபவர் ஆப்ஷன் ஏ ஆளுநர். நான்காவது வினா, மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த ஆளுநர் எந்த அரசியலமைப்பு பிரிவின்படி பரிந்துரை செய்கிறார்? மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த ஆளுநர் எந்த அரசியலமைப்பு பிரிவின்படி பரிந்துரை செய்கிறார்? ஆப்ஷன் பி பிரிவு 356. அடுத்த ஐந்தாவது வினா, பண மசோதாவை மாநில சட்டமன்றத்தில் தாக்கல் செய்ய முன் அனுமதி அளிப்பவர். பண மசோதாவை மாநில சட்டமன்றத்தில் தாக்கல் செய்ய முன் அனுமதி அளிப்பவர் ஆப்ஷன் பி ஆளுநர். ஆறாவது வினா, மாநிலத்தின் பெயரளவு நிர்வாக தலைவர். மாநிலத்தின் பெயரளவு நிர்வாக தலைவர் ஆப்ஷன் பி ஆளுநர். ஏழாவது வினா, மாநிலத்தின் தலைமை நிர்வாகி. மாநிலத்தின் தலைமை நிர்வாகி ஆப்ஷன் ஏ முதலமைச்சர். எட்டாவது வினா, மேலவை குறைந்தபட்சம் எத்தனை உறுப்பினர்களை கொண்டிருக்க வேண்டும்? மேலவை குறைந்தபட்சம் எத்தனை உறுப்பினர்களை கொண்டிருக்க வேண்டும்? ஆப்ஷன் ஏ 40. ஒன்பதாவது வினா, சட்டமேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம். சட்டமேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஆப்ஷன் சி 6 ஆண்டுகள். பத்தாவது வினா, ஒரு சட்டமன்ற தொகுதி என்பது எவ்வளவு மக்கள் தொகையை கொண்டிருக்கும்? ஒரு சட்டமன்ற தொகுதி என்பது எவ்வளவு மக்கள் தொகையை கொண்டிருக்கும்? ஆப்ஷன் சி 1 லட்சம். 11வது வினா, மாநில சட்டப்பேரவை உறுப்பினர்களின் அதிகபட்ச எண்ணிக்கை. மாநில சட்டப்பேரவை உறுப்பினர்களின் அதிகபட்ச எண்ணிக்கை ஆப்ஷன் சி 500. 12வது வினா, மாநில சட்டப்பேரவை உறுப்பினர்களின் பதவிக்காலம். மாநில சட்டப்பேரவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஆப்ஷன் சி 5 ஆண்டுகள். 13வது வினா, தமிழ்நாட்டில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை. தமிழ்நாட்டில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை ஆப்ஷன் டி 234.
14வது வினா, மாநிலத்தின் உயரிய நீதி அமைப்பு. மாநிலத்தின் உயரிய நீதி அமைப்பு ஆப்ஷன் ஏ உயர்நீதிமன்றம். 15வது வினா, வாக்கியம் 1, நெருக்கடி நிலை நடைமுறையில் உள்ளபோது சட்டமன்றம் தனது சட்டம் இயற்றும் அதிகாரத்தை பயன்படுத்த இயலாது. வாக்கியம் 2, மாநில அமைச்சரவை சட்டமன்றத்திற்கு பொறுப்புள்ளதாகவும் மற்றும் பதில் அளிக்கவும் கடமைப்பட்டுள்ளது. வாக்கியம் 1, நெருக்கடி நிலை நடைமுறையில் உள்ளபோது சட்டமன்றம் தனது சட்டம் இயற்றும் அதிகாரத்தை பயன்படுத்த இயலாது. வாக்கியம் 2, மாநில அமைச்சரவை சட்டமன்றத்திற்கு பொறுப்புள்ளதாகவும் மற்றும் பதில் அளிக்கவும் கடமைப்பட்டுள்ளது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1, 2 சரி. 16வது வினா, சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம் பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு. சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம் பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் ஏ பிரிவு 26. 17வது வினா, உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் பதவிக்காலம். உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் பதவிக்காலம் ஆப்ஷன் ஏ 62 வயது. 18வது வினா, பொது வேலைவாய்ப்பில் சமமான வாய்ப்பளித்தல் பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு. பொது வேலைவாய்ப்பில் சமமான வாய்ப்பளித்தல் பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் பி பிரிவு 16. 19வது வினா, குடிமகன் அதாவது சிட்டிசன் என்ற சொல் சிவிஸ் என்னும் எம்மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. குடிமகன் என்ற சொல் சிவிஸ் என்னும் எம்மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. ஆப்ஷன் ஏ லத்தீன். 20வது வினா, இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி 1955. 21வது வினா, பாண்டிச்சேரி இந்தியாவுடன் இணைக்கப்பட்டு அங்குள்ள மக்களுக்கு குடியுரிமை வழங்கப்பட்ட ஆண்டு. பாண்டிச்சேரி இந்தியாவுடன் இணைக்கப்பட்டு அங்குள்ள மக்களுக்கு குடியுரிமை வழங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி 1962. 22வது வினா, குடியுரிமை பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவுகள். குடியுரிமை பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவுகள் ஆப்ஷன் பி 5 to 11. 23வது வினா, வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் அதாவது பிரவாசி பாரதிய தினம் கொண்டாடப்படும் நாள். வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் கொண்டாடப்படும் நாள் ஆப்ஷன் ஏ ஜனவரி 9. 24வது வினா, இந்தியாவின் முதல் குடிமகன் யார்? இந்தியாவின் முதல் குடிமகன் யார்? ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர்.
ஒரு இந்திய குடிமகனின் குடியுரிமை கீழ்கண்ட எதனால் முடிவுக்கு வருகிறது? 1. ஒருவர் வேறு நாட்டு குடியுரிமை பெறும்போது. 2. பதிவு செய்வதன் மூலம். 3. தவறான மோசடி வழிகளில் ஒருவர் குடியுரிமை பெற்றார் என்று அரசு கருதும் போது. 4. போரின் போது எதிரி நாட்டிடம் இந்திய குடிமகன் வணிகம் செய்யும் போது. சரியான விடை ஆப்ஷன் சி 1, 3 சரி. அடுத்து கூற்று வினா 26. கூற்று 1962ஆம் ஆண்டு பாண்டிச்சேரி இந்திய யூனியனுடன் இணைந்தது. அங்கு வாழ்ந்த மக்கள் இந்திய குடிமக்களாயினர். காரணம், 1955 இந்திய குடியுரிமை சட்டத்தின்படி பிரதேசங்களை இணைத்தல் என்பதன் அடிப்படையில் அவர்கள் இந்திய குடிமக்களாயினர். சரியான விடை ஆப்ஷன் ஏ காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். 27வது வினா, இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும் என்றவர். இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும் என்றவர். Option D Jawaharlal Nehru. 28வது வினா, சமய சார்பின்மை என்ற சொல் செகுலம் என்னும் எம்மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது? சமய சார்பின்மை என்ற சொல் செகுலம் என்னும் எம்மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது? Option A Latin. 29வது வினா, செக்குலரிசம் என்ற பதத்தை உருவாக்கியவர். செக்குலரிசம் என்ற பதத்தை உருவாக்கியவர். Option D George Jacob Holyoake. 30வது வினா, சமயம் நமக்கு பகைமையை போதிக்கவில்லை, நாம் அனைவரும் இந்தியர்கள் மற்றும் இந்தியா நமது நாடு என்றவர். சமயம் நமக்கு பகைமையை போதிக்கவில்லை, நாம் அனைவரும் இந்தியர்கள் மற்றும் இந்தியா நமது நாடு என்றவர். ஆப்ஷன் டி கவிஞர் இக்பால். 31வது வினா, அசோகர் தனது எத்தனையாவது கல்வெட்டில் மத பிரிவினருடன் சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்ள மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்? அசோகர் தனது எத்தனையாவது கல்வெட்டில் மத பிரிவினருடன் சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்ள மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்? ஆப்ஷன் சி 12வது கல்வெட்டு. 32வது வினா, சமய சுதந்திரம் நாட்டு குடிமக்கள் மட்டுமின்றி இந்தியாவில் வாழும் வெளிநாட்டவருக்கும் வழங்கப்படும் என தீர்ப்பு வழங்கப்பட்ட வழக்கு. சமய சுதந்திரம் நாட்டு குடிமக்கள் மட்டுமின்றி இந்தியாவில் வாழும் வெளிநாட்டவருக்கும் வழங்கப்படும் என தீர்ப்பு வழங்கப்பட்ட வழக்கு. ஆப்ஷன் சி பம்பாய் மாநிலம் ரத்திலால் வழக்கு.
33வது வினா, சமயம், இனம், ஜாதி, பாலினம் அடிப்படையில் பாகுபாடு காட்ட தடை என கூறும் அரசியலமைப்பு பிரிவு. சமயம், இனம், ஜாதி, பாலினம் அடிப்படையில் பாகுபாடு காட்ட தடை என கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் ஏ பிரிவு 15. 34வது வினா, எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு. எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு பிரிவு 25(1). ஆப்ஷன் ஏ பிரிவு 25-1. அடுத்த 35வது வினா, சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம் பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு. சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம் பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் ஏ பிரிவு 26. 36வது வினா, அக்பரின் கல்லறை எங்கு உள்ளது? அக்பரின் கல்லறை எங்கு உள்ளது? Option C Sikandra, Agra. அடுத்து 37வது வினா, இஸ்லாம், இந்து சமயம் உள்ளிட்ட பல்வேறு சமயங்களை சார்ந்த கூறுகள் தன்னுடைய கல்லறையில் இடம்பெற வேண்டுமென வலியுறுத்தியவர். இஸ்லாம், இந்து சமயம் உள்ளிட்ட பல்வேறு சமயங்களை சார்ந்த கூறுகள் தன்னுடைய கல்லறையில் இடம்பெற வேண்டுமென வலியுறுத்தியவர் ஆப்ஷன் டி அக்பர். அடுத்து 38வது வினா, சமய சார்பின்மை என்பது. சமய சார்பின்மை என்பது ஆப்ஷன் ஏ அரசு அனைத்து சமயத்திற்கும் எதிரானது. ஆப்ஷன் பி அரசு ஒரே சமயத்தை மட்டும் ஏற்றுக்கொள்கிறது. ஆப்ஷன் சி எந்த சமயத்தை சார்ந்த குடிமகனும் சகிப்புத்தன்மையுடன் அமைதியாக இணக்கமாக வாழ்தல். ஆப்ஷன் டி இவற்றுள் எதுவும் இல்லை. சரியான விடை ஆப்ஷன் சி எந்த சமயத்தை சார்ந்த குடிமகனும் சகிப்புத்தன்மையுடன் அமைதியாக இணக்கமாக வாழ்தல். அடுத்து 39வது வினா, பின்வருவனவற்றுள் எது இந்தியாவை சமய சார்பற்ற நாடாக விவரிக்கிறது? பின்வருவனவற்றுள் எது இந்தியாவை சமய சார்பற்ற நாடாக விவரிக்கிறது? ஆப்ஷன் ஏ அடிப்படை உரிமைகள், ஆப்ஷன் பி அடிப்படை கடமைகள், ஆப்ஷன் சி அரசு நெறிமுறையுறுத்தும் கொள்கைகள், ஆப்ஷன் டி அரசியலமைப்பின் முகவரை. சரியான விடை ஆப்ஷன் டி அரசியலமைப்பின் முகவுரை. 40வது வினா, மாநில சட்டமன்றத்திற்கு சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகரை தேர்ந்தெடுப்பவர். மாநில சட்டமன்றத்திற்கு சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகரை தேர்ந்தெடுப்பவர் ஆப்ஷன் சி சட்டமன்ற உறுப்பினர்கள். அடுத்த 41வது வினா, ஒரு நாடு சமய சார்பற்ற நாடாக எப்போது கருதப்படும் எனில் அது?
ஆப்ஷன் பி அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் சமய போதனைகளை தடை செய்தால். ஒரு நாடு சமய சார்பற்ற நாடாக எப்போது கருதப்படும் எனில் அது அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் சமய போதனைகளை தடை செய்தால். அடுத்து 42வது வினா, சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட எத்தனை வயது நிறைவடைந்திருக்க வேண்டும்? சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட எத்தனை வயது நிறைவடைந்திருக்க வேண்டும்? ஆப்ஷன் சி 25. 43வது வினா, மாநில சட்டமன்றம் ஆண்டுக்கு குறைந்தபட்சம் எத்தனை கூட்டங்களை நடத்த வேண்டும்? மாநில சட்டமன்றம் ஆண்டுக்கு குறைந்தபட்சம் எத்தனை கூட்டங்களை நடத்த வேண்டும்? ஆப்ஷன் ஏ 2. 44வது வினா, மத்திய அரசின் உயரிய நீதி அமைப்பு. மத்திய அரசின் உயரிய நீதி அமைப்பு. ஆப்ஷன் பி உச்சநீதிமன்றம். 45வது வினா, மாநில சட்டமன்றத்தில் பெரும்பான்மை பெற்ற கட்சியின் தலைவரை மாநில முதலமைச்சராக நியமிப்பவர். மாநில சட்டமன்றத்தில் பெரும்பான்மை பெற்ற கட்சியின் தலைவரை மாநில முதலமைச்சராக நியமிப்பவர். ஆப்ஷன் சி ஆளுநர். 46வது வினா, மேலவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் எத்தனை பங்கிற்கு மிகாமல் இருக்க வேண்டும்? மேலவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் எத்தனை பங்கிற்கு மிகாமல் இருக்க வேண்டும்? ஆப்ஷன் பி 1/3. 47வது வினா, குடியுரிமை சட்டத்தின்படி குடியுரிமை பெறுவதற்கான வழிகள். குடியுரிமை சட்டத்தின்படி குடியுரிமை பெறுவதற்கான வழிகள். ஆப்ஷன் சி 5. கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? Option A NRI, non resident Indian. Option B PIO, person of Indian origin. Option C OCI, overseas citizen of India card holder. Option D அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 49வது வினா, கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது. கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது. 1. இந்தியா போன்ற சமய பன்முகத்தன்மை கொண்ட சமூகத்திற்கு சமய சார்பின்மை விலைமதிப்பற்ற ஒன்றாகும். 2. சமய சார்பற்ற என்ற சொல்லானது 1950ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நமது அரசியலமைப்பில் குறிப்பிடப்படவில்லை. 3. அரசியலமைப்பு பிரிவு 26 ஒரு குறிப்பிட்ட சமயத்திற்காக வரி செலுத்துவதற்கு ஊக்கமளிக்கிறது. 4. அக்பரின் கல்லறை ஆக்ராவிற்கு அருகிலுள்ள சிக்கந்தராவில் உள்ளது. சரியான விடை ஆப்ஷன் டி 1, 2, 4 மட்டும் சரி.
50வது வினா கூற்று வினா. ஒரு வெளிநாட்டவர் இந்தியாவில் தனது சமயத்தை பின்பற்றலாம். கூற்று: ஒரு வெளிநாட்டவர் இந்தியாவில் தனது சமயத்தை பின்பற்றலாம். காரணம், அரசியலமைப்பில் உறுதியளிக்கப்பட்டுள்ள சமய சுதந்திரம் இந்தியர்களுக்கு மட்டுமல்லாமல் வெளிநாட்டவருக்கும் உண்டு. காரணம், அரசியலமைப்பில் உறுதியளிக்கப்பட்டுள்ள சமய சுதந்திரம் இந்தியர்களுக்கு மட்டுமல்ல வெளிநாட்டவருக்கும் உண்டு. சரியான விடை ஆப்ஷன் பி, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது.